நீங்கள் லாபம் சம்பாதித்திருப்பீர்கள். சிறிய அளவில் துணிகரமான செயல்படுவது மனமுடையாமைக்கு வழிவகுக்கும். அடுத்து, உங்களை பலவீனமாக்கும் விஷயங்களை தலை முழுகுங்கள். உங்களை எது பலவீனமாக்குகிறது என்று நீங்களே உங்களிடம் கேளுங்கள். சில மக்கள், சில விஷயங்கள் அல்லது சில பழக்கங்கள் நம்மை பலவீனமாக்குகின்றன. அவை என்னென்ன? அவர்கள் யார் யார்? நாம் புத்தாண்டு தீர்மானங்களை எடுக்கும்போது புதிய சவால்களை நாம் தேர்ந்தெடுக்கிறோம். அது நல்லதுதான். ஆனால் எவற்றையெல்லாம் நம் வாழ்க்கையிலிருந்து அகற்ற வேண்டும் என்ற ஒரு பட்டியலை தயாரிப்பது இன்னும் சிறப்பான விளைவுகளை தரும். எதை செய்யணுமோ அதை செய்யறதை விட எதை செய்யாமல் இருக்கணுமோ அதை வந்து மேற்கொண்டோம் அப்படின்னா இன்னும் வந்து வாழ்க்கை ரொம்ப உயர்வை நோக்கி செல்லும் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதற்கான சில எடுத்துக்காட்டுகள்: இரு உணவு வேளைகளுக்கு இடையே நொறுக்கு தீனி தின்பதை நிறுத்துவது, வாரத்திற்கு ஒரு நாள் மட்டும் இனிப்பு சாப்பிடுவது, எல்லா கடன்களையும் மெதுவாக அடைத்து முடிப்பது, நச்சு மனிதர்களுடன் நேரத்தை செலவழிப்பதை தவிர்ப்பது.